Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய அளவில் பல்வேறு முன்னோடி திட்டங்களை அமைத்து தந்து தமிழக முதலமைச்சர் சமூக நீதி ஆட்சி நடத்தி வருவதாக மயிலாடுதுறையில் திருமண உதவியுடன் கூடிய தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேசியுள்ளார். மயிலாடுதுறையில் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருமண நிதியுதவியுடன் தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் கலந்து கொண்டு நூற்று இரண்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான திருமண நிதியுதவியுடன் தாலிக்கு தங்கத்தையும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஐந்து பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு வீதம் முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பது மதிப்பீட்டிலான தையல் இயந்திரங்களை வழங்கினார். முன்னதாக அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் சமூக நீதி ஆட்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தி வருகிறார். நான்கு ஆண்டுகளில் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், பெண்களுக்கான விடியல் பேருந்து பயணம், முப்பத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் உள்ளிட்ட அடுக்கடுக்கான எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி தந்து தமிழக மக்களின் நல்வாழ்வுக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் நம் முதலமைச்சர் ஸ்டாலின். பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய முன்னோடி திட்டங்களை வகுத்து தந்து நம் முதலமைச்சர் நல்லாட்சி நடத்துவதை பார்த்து மற்ற மாநிலங்களில் உள்ளவர்கள் இதுபோல் நமக்கு முதலமைச்சர் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி பார்க்கக்கூடிய அளவில் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை நம் முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தி வருவதாக தெரிவித்தார். இதில் எம் எல் ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், ராஜகுமார், கூடுதல் ஆட்சியர் சபீர் ஆலம், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் சுகிர்தா தேவி உள்ளிட்ட துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.